வணக்கம். நான் சதாசிவம், உதவி பேராசிரியர், அறிஞர் அண்ணா கலை கல்லூரி, கிருஷ்ணகிரி. நாம் இப்பொழுது யாப்பரங்கல காரிகையில் ஆசிரியப்பாவின் பொது இலக்கணமும் அதனுடைய வகைகள் பற்றி இப்போது பார்ப்போம். முதல்ல ஆசிரியப்பா அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். ஆசிரியப்பா என்பது நான்கு வகை பாக்களுள் ஒன்று. இலக்கண கட்டுக்கோப்புடன் அமைந்து கவிஞனுடைய மனப்போக்குக்கும் மொழி வெளி வெளியீட்டிற்கும் இடைவெளி ஏற்படாத வண்ணம் அவனுக்கு அதிக உரிமையை வழங்குவது ஆசிரியப்பாவே ஆகும். இதற்கு அகவற்பா என்ற வேறு பெயரும் உண்டு. சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்காதை போன்ற காப்பியங்கள் பெருமளவு இயற்றப்பட்டிருப்பது இந்த ஆசிரியப்பாவே ஆகும். இதனுடைய பொது இலக்கணம் என்று சொல்லப்படுவது சீர், தலை, அடி, ஓசை. அடுத்ததாக நாம் முதல்ல இந்த ஆசிரியப்பாவினுடைய பொது இலக்கணத்தில் சீர் பற்றி பார்ப்போம். அதாவது எழுத்து எழுத்துக்களால் ஆனது அசை, அந்த அசைகளால் ஆனது சீர். அந்த சீரில் வந்து பார்த்திங்கனாக்க ஆசிரிய உரிச்சீர்கள் வந்து ஆசிரியப்பாக்குரியதாகும். அடுத்ததாக வந்து தலை பார்த்திங்கனாக்க ஆசிரியப்பாவுக்குரிய தலை வந்து நேரொன்று ஆசிரியர் தலையும் நிறையொன்று ஆசிரியர் தலையும் ஆசிரியப்பாவுக்குரியதாக கொள்ளப்படும். அடிவரையறை வந்து பெரும்பான்மை அடிவரையறை நான்கு சீர்களாலான அளவடி, மூன்று சீர்களாலான சிந்தடியும் இதற்குரியதாகும். அதாவது சிறுபான்மையாக இரண்டு சீர்களான குறளடியும் வரும். ஓசை வந்து ஆசிரியப்பாவுக்குரிய ஓசை வந்து அகவலோசை பெற்று வரும். அதாவது அகவற்பா என்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து ஆசிரியப்பாவுக்குரிய பொது இலக்கணம். இந்த ஆசிரியப்பாவுக்குரிய பொது இலக்கணங்களை அடிப்படையாக கொண்டு ஆசிரியப்பாவுடைய வகைகள் அடி வரையறை கொண்டு பிரிக்கப்படுகிறது. அதில் ஆசிரியப்பாவுடைய வகைகள் வந்து நான்கு வகையாக கொள்ளப்படும்.
ஒன்று நேரிசை ஆசிரியப்பா, இரண்டு இணைக்குரல் ஆசிரியப்பா, மூன்று நிலை மண்டில ஆசிரியப்பா, நான்கு அடிமறி மண்டில ஆசிரியப்பா. அதில் முதல்ல வந்து நேரிசை ஆசிரியப்பாவை பற்றி பார்ப்போம். நேரிசை ஆசிரியப்பா என்பது ஆசிரியப்பானுடைய இலக்கணங்களை பெற்று ஒரு செய்யுளின் ஈற்று அயலடி முச்சீராக வந்து மற்ற அடிகள் நான்கு சீராக வரின் அது நேரிசை ஆசிரியப்பா எனப்படும். ஈற்றயலடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் வந்து நாற்சீராகவும் வருவது நேரிசை ஆசிரியப்பா. அதற்கான எடுத்துக்காட்டு பாட்டு: நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே. இதில் மூன்றாம் அடியான கருங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு அது மூன்று சீராகவும் ஏனைய அடிகள் நான்கு சீராகவும் வந்ததுன்னா இது நேரிசை ஆசிரியப்பா. இரண்டாவது வகையாக இணைக்குரல் ஆசிரியப்பா. இணைக்குரல் ஆசிரியப்பா என்பது முதல் அடியும் நான்காம் அடியும் நான்கு சீர்கொண்டு அளவடியாகவும் இடையில வரக்கூடிய அடிகள் மூன்று சீர்கொண்ட சிந்தடியாகவும் இரண்டு சீர்கொண்ட குரலடியாகவும் வரின் அது இணைக்குரல் ஆசிரியப்பா. எடுத்துக்காட்டு பாட்டு நல்லா நுட்பமாக கவனிங்க. நீரின் தன்மையும் தீயின் வெம்மையும் சாரச் சார்ந்து தீரத்தீரும் சாரல் நாடன் கேண்மை சாரச் சாரச் சார்ந்து தீரத்தீர தீர்ப்பொல்லாவே. இதில் இடையில் இருக்கக்கூடிய அடிகள் வந்து இரண்டு சீர்கொண்ட குரலடியாகவும் மூன்று சீர்கொண்ட சிந்தடியாகவும் வந்திருக்கிறதுனால இது இணைக்குரல் ஆசிரியப்பா என்று இலக்கண புலவர்களால் வழங்கப்படுகிறது. மூன்றாம் வகையாக வருவது நிலைமண்டில ஆசிரியப்பா. நிலைமண்டில ஆசிரியப்பா என்பது எல்லா அடிகளும் சமமாக வருவது. மண்டிலம் என்பது சமம், தொடங்கியது போலவே முடிப்பதாகும். அதாவது நான்கு சீர்கொண்டு தொடங்கினால் அதே நான்கு சீர்கொண்டு முடிக்கணும். இதில் எந்த ஒரு அடி சீர் வேறுபாடு இல்லாமல் வருவது. ஸோ அதற்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். வேரல் வேலி வேர்கோட் பலவின் சாரல் நாட செவியை ஆகுமதி யார் அஃது அறிந்திசனோரே சாரல் சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கி யாங்கியவள் உயிர் தவச் சிறிது காமமோ பெரிதே என்று இதில் எல்லா அடிகளும் சமமாக நான்கு நான்கு சீர்கொண்ட அளவடியாக வந்திருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இது நிலைமண்டல ஆசிரியப்பா. அடுத்ததாக அடிமறி மண்டில ஆசிரியப்பா என்பதும் கிட்டத்தட்ட நிலைமண்டில ஆசிரியப்பா போலவே அதனுடைய அமைப்பு இருக்கும். ஆனால் ஒரு சிறு வேறுபாடு என்னென்னா, இந்த அடிகளை எவ்வாறு மாற்றி அமைத்தாலும் அதனுடைய பொருளும் ஓசையும் மாறாது. அதாவது என்னென்னா, தொடங்கியது போலவே முடிக்க முடிவும் வரும். நான்கு நான்கு சீர் கொண்ட அளவடியாகவே வரும். ஆனால் அடியை மாற்றினால் பொருளும் ஓசையும் மாறாது. இங்கே எடுத்துக்காட்டு பாட்டு பாருங்கள். சூரல் பம்பிய சிறுகான் யாரே, சூரர மகளிர் ஆரங்கினரே, வாரலை எனினை யானஞ்சுவலே, சாரல் நாட நீ வரலாறே. இது எல்லா அடிகளும் நான்கு சீர் கொண்டு வந்தாலும் அடியை மாற்றி போட்டாலும் பொருளும் ஓசையும் மாறல. அதனால் இது வந்து அடிமறி மண்டில ஆசிரியப்பா எனப்படும். ஆக ஆசிரியப்பாவுக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பு வந்து கடைசி சீரில் கடைசி எழுத்து ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. ஸோ இந்த ஆசிரியப்பாவுடைய பொது இலக்கணங்களை பொருந்தி நான்கு வகையாக வந்த இந்த பாடலை நாம் பார்ப்போம் பார்த்தோம். நன்றி.